ஆ
அவே உடைச்சு காட்டுங்க. உடைங்க பாப்போம், என்ன என்ன பரிசு வந்து பார்ப்போம்.
அண்ணா வாங்க, உடைங்க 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 உடைங்கண்ணா.
அண்ணா உடைங்க அண்ணா, எடுங்க, என்ன பரிசுட்டு பார்ப்போம்.
கேட்டு கேட்டு
ஆ போடுண்ணா.
ஆ பாப்போம் என்ன பரிசுண்டு.
ஆ இது பண்ணிண்ணா அழகா.
அது மங்களகரமா.
ஆ
மேபி நான் சொன்னது பொய்யா இருக்கா இல்லை நீங்கள் சொன்ன பரிசு பரிசு மட்டும் தான் உடைஞ்சுங்க, எடுத்து உடைஞ்சுங்க.
ஆ உடைங்கண்ணா உடைங்க உடைண்ணா. அதில் உடைங்கண்ணா.
பானை இது என்ன விலை? செட் என்ன விலை?
பன்னெண்டு தொண்ணூத்தொம்பது ஸ்பெஷல் ஆஃபர்.
பன்னெண்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஒன்பது.
Keddiye kili இது ஒரு கதை அண்ணா. அப்பச்சட்டி.
ஆ உண்மையாவா?
அப்போ இருக்கு. ஆ
ஆ
நார்மலாக அப்பச்சட்டி என்ன விலை?
ஆ பத்து தொண்ணூத்தொம்பது.
ஓகே, லாபம் லாபம்.
உண்மையாவா?
சத்தியமாக பத்து தொண்ணூத்தொம்பது.
அப்போ
இங்கே இருங்க.
ஓகே, போட்டுருவோங்க.
இங்கே பாருங்க, கணபதியில் நான் அந்த வீடியோ போட்டேன் தானே. அப்போ அதே கணபதியில் சும்மா வந்த இடத்துல இவர ஒரு கஸ்டமர் அன்னை ஒரு ஆள் இதை வாங்கினா சாம்பிளுக்கு பார்த்தனா ஒரு அப்பா சட்டி ஆளுக்கு இந்த பானைக்கு வந்து கிடச்சிருக்கு. பானை கொஞ்சம் தான் கிடக்குது. என்ன ரெண்டு நாலாண்டைக்கு என்னது நாலாண்டைக்கு என்னது தைப்பொங்கல் தைப்பொங்கல் வாங்குற நீங்கள் ஓடி வந்து கணபதியில் வாங்கிருங்கோ.
தைப்பொங்கல்.
அண்ணன் ஆ இந்த அன்னைக்கு வழி உறக்குது அப்பச்சட்டி பிறந்திருக்கு.
தை பிறந்தா வழி பிறக்கும்.
ஆ ஆ நாளைக்கு அண்ணன் அப்பஞ்சட்டி வராம்.
நாளைக்கு அப்பன் சொல்லுவேன்.
இது அப்பச்சட்டி என்ன விலை?
ஆமாண்ணா, டென் நைன்டி நைன்.
ஒரிஜினல் விலை அண்ணன் ஓப்பன் பண்ணுங்க அண்ணன், ஓப்பன் பண்ணுங்க வா அக்கா போங்க நீங்கள்.
அக்காரும் போட்டுருவோம்.
ஆ மணி வழியா ஓப்பன் பண்ணி காட்டுறோம்.
இந்த காட்டுறேன்.
அண்ணன் வந்து பன்னெண்டு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சத்துக்கு அந்த பானை வாங்கினவர். அதுக்குள்ள பத்து ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சதம் பெறுமதியான அப்பச்சட்டி. கல்யாணம் கட்டிட்டீங்களோ?
இல்லை இல்லை.
ஆ இந்த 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 மங்களகரமான பொடிச்சு யார் காட்டுறீங்களோ ஃப்ரீயாக அப்பச்சட்டி ரெடியாக இருக்கு.
All right, uh, Syria, okay, yeah. Everyone.